வறுமையில் இருப்பவர்களுக்கு திருமண உதவித்தொகை தரேன், ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா கலைஞர் அப்படி சொல்லாம எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சேன்னா தருவேன்னாரு. அதுக்கு பின்னால் இருந்த உளவியல் என்னன்னா, நீ எப்படியும் பொம்பளை பிள்ளைய வளர்க்குறதே கல்யாணம் பண்ணி வைக்க தான், பிள்ளைய பெற்றுக்கிறதுக்கு தான். அப்ப படிக்கவான்னு சொன்னா நீ பிள்ளைய அனுப்ப போறது கிடையாது. குறைந்தபட்சம் இந்த திருமண உதவித்தொகைக்காகவாவது பெண் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடிப்பார்கள் என்ற உயர்ந்த சிந்தனையோடு கலைஞர் திருமண உதவித்தொகையை தந்தார். அவருடைய மகன் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை தருகிறேன். அந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்பது ஆயிரம் ரூபாய் இல்லம்மா. அந்த திட்டத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? நீ எத்தனை டிகிரி படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் தரேன். அர்த்தம் என்ன? படியுங்கள், படியுங்கள், படித்து கொண்டே இருங்கள், படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன்னு அர்த்தம்.